இப்படி கூட இருக்குமா?
அடடடடடே.
இத பாருங்கள் சாமி, உங்களை பார்க்க வேண்டும், உங்களை கட்டி அடைக்க வேண்டும், ஒரே ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும்.
ஆ தெய்வானை, ஆடா, ஆஹா, எப்படி பார்க்கும் பொழுதெல்லாம் உண்மையாகவா?
ஆமாங்க, உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் பார்க்கணும் பார்க்க போல இருக்கிறது. உண்மையாங்க, நிச்சயமாக, சத்தியமாகங்க.
நிச்சயமாகவா? எப்படி எப்படி?
ஆமாங்க, அதான் இத பாருங்க.
ஆ ஆ
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர் கேட்கும் மோகனமா.
ஆமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா, கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா, வில்லேந்தும் காவலன் தானா, வேல்விழியால் காதலன் தானா, வில்லேந்தும்
காவலந்தானா தேவியால் காதலினானா.
கொல்லாமல் கொள்ளை கொல்லும் கோட்டை கட்டும் காவலன் தானா, பேசுவது கிளியா பாடுவது கவியா பாரிவள்ளல் மகனா, மன்னாதி மன்னர்கள் பாடும் மாளிகையா, உள்ளம் மண்டாடும் மாதர்கள் கூடும் மண்டபமா, மன்னாதி மன்னர்கள் பாடும் மாளிகையா, உள்ளம் மண்டாடும் மாதர்கள் கூடும் மண்டபமா, செண்டாடும் செழியதானா தெய்வீக காதலிதானா, செண்டாடும் செழியதானா தெய்வீக காதலிதானா, செந்தூரம் பொந்தும் முகத்தில் செவ்வாய் மின்னும் தேன்மொழிதானா,
பேசுவது கிளியா பெண்ணருக்கு மொழியா, கோழிக்கொண்டை சிலையா கொத்து மலர் கொடியா.
பாடுவது கவியா பாரிவள்ளல் மகனா. தெய்வானை, நாம் இருவரும் இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டிருந்தால்
சாமி
முடிஞ்சிச்சா? முடிஞ்சிடுச்சா? ரெண்டு பேரும் இங்க ஆட முடியலன்னா காலையில ஆவணி பொருளை ஆடி கிடங்க. உங்களை யார் கேட்க போறாங்க?
ஏய், ரெண்டு பேரும் ஒரு ஊரா?
ரெண்டு பேரும் ஒரே ஊரு, ரெண்டு பேரும் ஒரே ஊரு, எதிர் முதரு. இவங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒத்துமை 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 ஒத்துமை.
ஏய்,
ஏய்,
ஏன்டா இப்படி அசிங்கமா பேசுற?
சாமி.
நான் மீது வெகு நேரமாகிறது. பூலோகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் முருகா அரோகரா என்று இந்த கிருத்திகை திதியிலே என்னை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க,
அதுவும் நல்லாத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பணத்தை பணம் என்று மாறாமல் மலை மீது அமர்ந்து கொண்டிருக்கிறவன் ஆண்டவன் நான்.
உண்மைதான்.
மின்விளக்கை ஏற்றி அழகான அன்னதானமெல்லாம் விட்டு பணத்தை பணம் என்று பாராமல் ஏய் நம்மளை வரவழைத்து அன்போடு உணவு கொடுத்து பார்த்துக் கொண்டிருக்கார்.
ஆமா, வராமல் வர வைத்து. ஆமா,
அந்த முருக பெருமான் எல்லாருடைய இல்லங்களும் குடிகொண்டு அவர்களை பசி இல்லாமல் பட்டினி இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் எல்லா மக்களும் இன்புற்று வாழ வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு எல்லாரையும் வாழ வைக்க வேண்டும்.
அரோகரா. சாமி, இவ்வளோ செலவு பண்ணி பண்றாங்க, நம்மளுக்கு இவ்வளோ செலவு பண்றாங்க, நம்ம அவங்களுக்கு திருப்பி என்ன பண்ண போறோம்?
என்ன
அதனால
அதனால
இந்த பனி ரொம்ப அதிகமா பெய்யுது.
பேயுது.
இதோட நேரத்தை முடிச்சுக்கோ, ஏன் அந்த வீட்டுக்கு போங்க.
ஏண்டா
அறிவு கட்ட முண்டமே, எல்லா நாடத்தையும் முடிச்சா தான் பணம் கொடுப்பாங்க.
அது வேறையா?
ஆமா ஆமா.
ஏமா பணத்தை கொடுத்துருங்க ஆடி.
ஆ அதனாலே பக்தர்களை காட்சி கொடுக்க வேண்டும்.
அதனால அப்படியா?
ஆமா,
அவர்களை பார்த்துவிட்டு நிச்சயம் வந்து உன்னை பார்க்கிறேன்.
அப்படிங்களா சாமி?
ஆ புறப்படு.
அப்படியா?
எப்படியோ முதல் மனைவி பார்த்து முடித்து விட்டோம்.
என்னையா போகணும்னு சொன்ன.
இரண்டாவது மனைவி வள்ளி இருக்கிறார். அதனால் இப்போது செல்கிறேன் குறிஞ்சியிடம். குறிஞ்சி மலை சென்று அந்த வள்ளியை பார்க்க வேண்டும். வள்ளியை பார்த்து சில வார்த்தைகள் பேச வேண்டும். மனைவியை பார்த்து புறப்படுற.
வேல் முருகா உனை வேண்டி துதி ஆண்டருள் ஓம் சரவண பவகுக வேல் முருகா.
முருகா உன்னை வேண்டி துதிப்பவர்க்கு
வேல் முருகா உனை வேண்டி துதி செய்தேன் ஆண்டருள் செய்தருள்வாய். ஓம் சரவண பவகுக வேல் முருகா. தாண்டவமாடும் ஈசன் தமையனக வந்தவா. தாண்டவமாடும் ஈசன் தமையனாக வந்தவா. தண்டாயுதபாணியே தண்டாயுதபாணியே கொண்டாடினே உனை ஆண்டருள் செய்தருள்வாய். ஓம் சரவண பவகுகே வேல் முருகா. புள்ளி மயில் ஏறும் பள்ளி மணாளனை புலவர்கள் போற்றிடும் மெய்ஞான சீலனே, புள்ளி மயில் ஏறும் வள்ளி மணாளனே, புலவர்கள் போற்றிடும் மெய்ஞான சீலனே, கள்ளமில்லா மனதா கள்ளமில்லா மனதால் கொல்லி ஊனை துதித்தேன், கள்ளமில்லா மனதால் கொல்லி ஊனை துதித்தேன், கந்தா கடம்பா குகா கந்தா கடம்பா குகா கொண்டாடினேன் உனக்கு ஆண்டருள் செய்தருள்வாய்.
புத்தகம் பேரு
ஓம் சரவணபவகுகே வேல் முருகா. வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய உணவாக இன்னாத குரல் கனியிருப்ப காக்க வந்தற்று என்ற வள்ளுவரின் வாக்குக்கிறேங்க. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் மட்டும் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருவளே பெண். இவளா பெண் என்ற பெயர் எடுப்பதை விட இவளல்லவா பெண் என்ற பெயர் எடுக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் இந்த குரக்குலத்திலே நம்பிராஜனுக்கு மகளாக பிறந்து வள்ளி வள்ளி என்று பெயர் பெற்று எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் இந்த மயிலம்பதியிலே முருகப்பெருமான மறந்து எந்த ஒரு குறையுமின்றி சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் அனுதினமும் அருகாமல் இருக்கக்கூடிய காவலை பார்க்க வேண்டும். ஏண்டா வாங்கோத்தே,
அம்மா
ஏண்டா வணக்கம்டா.
அம்மா அம்மா, ஆமா
அனுதினமும் அவைக்கு அது சீக்கிரமாக வரக்கூடிய நீ என்று ஏன் கால தாமதம்?
ஆமா, உள்ள மல்லாட்ட துணு அம்மா.
பல்லாட்டையா?
இல்ல இல்ல, உள்ள நம்ம நம்ம இதுல இருக்கிற எல்லா எல்லா வேலையும் நான் தானே பாக்குறேன்.
அப்படியா?
அதான் நேரமாகி போச்சு. ஆ ஆ
ஏண்டா இந்த பொண்ணான நேரத்துல டேய் அவருடா
என்னம்மா
அவருடா
என்ன பார்த்தா
உன்னை பார்த்து தான் கேட்கிறேன், அவருடா.
இந்த ஃபர்ஸ்டே சொல்ல தெரியாது.
ஏய் அவருடா, நான் எத்த அவுத்துக்கு வரேன்?
ஆ
அப்படி கிடையாதுடா. என்னுடைய கணவரை பார்த்தியா? அவரு ஏண்டா ஆறு மாத காலம் ஆகிறது என்னுடைய கணவர்
ஏண்டா டெய்லி வீட்டை தான் செய்றீங்க, என்ன ஆகுது?
ஆ ஆமா
பாமர மக்களை சென்று காட்சி அளித்து விட்டு வருகிறேன் என்று சென்று ஆறு மாத காலம் ஆச்சு.
ஆமா ஆமா, நான் பார்க்கல பார்க்கல.
பாத்தியா? பார்க்கலையா? அவர் வந்தாருன்னா பேசவே கூடாது.
இனிமே அந்த ஆள் வந்தாருன்னா பேசக்கூடாது.
பேசன
நீ பேசினா அவள் தான் நெஞ்ச பிடிக்காது.
உன் நெஞ்சு
தேடி வந்தேனே புள்ளிமானே,
தேடி வந்தேன் புள்ளிமானே,
தேடி வந்தேனே புள்ளிமானே, ஓடி வந்ததால் இது தானே நானே. தேடி வந்தேனே மானே. தேன் உலாவிடும் பூங்காவனமதில் தான் உலாவிடும் கலைமானே நான் தேடி வந்தேனே புள்ளிமானே. ஓடி வந்ததால் இங்கு தானே நானே தேடி வந்தேனே புள்ளிமானே.
தேடி வந்தேன் புள்ளிமானே.
கோடி நமஸ்காரமே கோடி நமஸ்காரமே கோரினேன் இந்நேரமே. கோடி நமஸ்காரமே கோரினேன் இந்நேரமே. சாலையா என் கடைகளை தமிழ் சாதிமான் கரைப்பது முறைகள் தேடி வந்தேனே
புள்ளிமானே.
ஓடி வந்ததால் தேடி வந்தேனே புள்ளிமானே. ஆஹா, தேனும் பாலும் தினைமாவும் நிறைந்து கிடக்கின்ற அழகான மலை இந்த குறிஞ்சி மலை, இந்த வள்ளிமலை.
வலு
இந்த வள்ளி மலையிலே ஆஹா என்ன ஒரு அழகான காட்சியெல்லாம் இருக்கிறது. மயில்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும் குயில்கள் ரிங்காரமிட்டு பாடுவதும், ஆஹா இதையெல்லாம் செவி கொடுத்து கேட்கும்போது இந்த ஆண்டவன் உள்ளம் இவ்விடத்திலே ரம்யமாக கலக்க வேண்டும் என்று இன்புற்றல்லவா இருக்கிறது. இருந்தாலும் வள்ளியை பார்ப்பதற்கு முன்னாகவே அருகாமற்கூடிய காவல்காரனை பார்க்க வேண்டும். டேய் காவல்,
சாமி முருகா, ஏன் சாணி?
டேய் மற்ற எந்த கடவுள் போனாலும் எவ்வளோ பேசு, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா சாமி,
எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் முருகப்பெருமான்.
என்ன என்னுடைய என்னுடைய உயிரே அவர்தான்
அதனால அதனால கடவுளை பார்த்தா மரியாதை பேசு முதல்ல.
சாமி. நாட பழுத்த பிஞ்சு அப்படியே கொய்ப்பு அப்படியே இழிப்பு நான் உனக்கு தருவேன் முருகா.
ஏண்டா அது எப்பேற்பட்ட பாடல்? அப்படியே குழப்பி அப்புறம் என்ன பண்ணுவேன்,
இழிப்பு நான் உனக்கு தருவேன் முருகன்.
அது நீயே சாப்பிடு.
இல்ல சாமி, அது அது பஞ்சாமிர்தம்.
இருந்தாலும் என் மனைவியை பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
இந்த ஏன் என்ன காரணம்?
எங்க போற?
ஏய், முருகா என்று அழைத்தால் நான் உடனே ஓடிவிடுகிறேன். பக்தர்களை பார்க்க வேண்டிய வேலை முதல் வேலை.
எங்க போன? ஆறு மாசமா எங்க போன?
பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கத்தான் சென்றிருந்தேன்.
எங்க போன?
ஈரேழு பதினான்கு உலகம் சென்று இன்புற்று வாழ வேண்டிய எல்லா மக்களும் என்று இந்த இறைவன் நான் சென்றிருக்கிறேன்.
ஆ ஆ எங்க?
மக்களுக்கு காட்சி கொடுப்பதற்காக.
எந்த காட்சி?
அருட்காட்சி.
எந்த தேட்டர்ல ஓடுது?
ஏய், அறிவு கட்ட முண்டமே, இந்த திரைப்படமா இது?
ஆ இதுல ரெண்டு காட்சி, மூன்றாவது காட்சி.
ஏய் அறிவற்றவனே, உன்னை என்னுடைய பேச்சிருக்கிறது.
ஆ
முதல் மனைவியை பார்க்க வேண்டும்.
பார்க்க முடியாது, அவங்க கோவத்துல இருக்கிறாங்க.
என்ன காரணம்? கொடா சண்டையா கோழி சண்டையா?
அது என் என்ன உள்ள போன்னு சொல்லிட்டல, இனிமே உன் குடும்பம் குடும்பத்தோடைய குடிமையே என்கிட்ட தான்.
ஆ ஆ குடும்பத்தோட குடியும் உங்க கையில இருக்குதா?
ஆமா,
என்னடா இது ஆண்ட குடும்பம், நீ என்ன நாட்டாமக்காரனா நீ?
என்னைக்குமே சரி, யார வேணாலும் பகச்சிக்கலாம், கூட இருக்கிறவனை மட்டும் என்னைக்கும் பகச்சிக்கவே கூடாது.
ஆ ஆ என்னதான் சொல்ல வர?
எதுவும் சொல்ல வரல. இப்போ உங்ககிட்ட பேச முடியாது. ஆறு மாசம் எங்க போனேன்?
இப்போ நான் போயிடுவேன், போ நான் போயிடுவேன். பார்க்க முடியுமா முடியாத ஒரு வார்த்தை கேட்டுடுவா.
சம்பளம் வாங்காத கூடு.
டேய், என் மனைவி என்னை பார்க்க முடியுமா இல்லை என்று ஒரே ஒரு வார்த்தை கேட்டு சொல்.
சரி, நான் சொல்லலை, நீயே போய் போ, நீயே போய் பாரு.
வள்ளி,
என்னடா இது வள்ளி பள்ளி நீங்கன்னு
என் ஆசை மனைவி வள்ளி, வள்ளி, என்னடா இது? நான் வாய் திறந்து வள்ளியை அழைத்தால் துள்ளி துள்ளி ஓடி வந்து என் பாதார கமலைக்கு பற்றுவாள். இத்தனை முறை அழைக்கிறேன், இந்த பக்கமும் அந்த பக்கமும் முகம் ஒரு மாதிரியா போகுது.
செல்லாது செல்லாது. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு,
ஆயிரம் ரூபாய் நோட்டு
ஆயிரம் நோட்டு அது எப்போ தூக்கி போட்டாங்க.
பேச.